Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு கண் கூட, அதுவும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. அதுவும் இல்லாமல் இப்போ வருகிற பதினஞ்சாம் தேதி வந்து குரு வந்து மாறுறாரு. ஸோ அதனால் பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்திருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகரும் பக்தி தமிழினும் கோடான கொடி ரசிக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்ல பார்ப்போம்.
ஸோ எல்லாரும் அந்த குரு மாறுறதுனால எப்படி இருக்க போகுது அப்படின்னு பன்னெண்டு ராசிக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்த மாதம் வந்து கொஞ்சம் தாமதமானதுனால நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராசி பலன் பார்த்து தான் வேலை செய்யணும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்டும் போடுறாங்க, ஃபோனும் பண்ணுறாங்க, எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள்.
பர்டிகுலராக இந்த குரு மாறுது மேஷராசிக்கு குருவுக்கு பலன் அப்புறம் சொல்லுவோம். இந்த மாதத்தோட பலனும் குரு சேர்ந்த ஒரு பலனும் சொல்லுவோம். அதே நேரத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினி பரணி ஒரு வழி இருந்தாலும் வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும், வீட்டு குழப்பங்கள், தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சில குழப்பங்கள் ஏற்படும், மனசில் நிம்மதி இல்லாத வழி ஏற்பட்டுரும். அது இல்லாமல் பிள்ளைகளோட பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள்னால சில குழப்பங்கள் ஏற்பட்டு சில குழப்பங்கள் வழி இல்லாமல் போயிடும். அது இல்லாமல் வேலையில் டிகிரேட் ஆகிற மாதிரியே இருக்கும். வீட்டில் செலவு எக்கச்சக்கமாக இருக்கும், வருமானம் வரும், செலவு எக்கச்சக்கமாக. பர்டிகுலராக வந்து அது இல்லாமல் கிருத்திகைக்கு மனசு சஞ்சலம் இருக்கும், மனசில் நிறைவு இல்லாமல் இருக்கும். ஒரு பேச்சு வழி குழப்பங்கள், நிறைவு இல்லாமல் இருக்கும். எது செஞ்சாலும் அந்த காரியங்கள் வழி இல்லாமல் இருக்கும். எப்படிலாம் வழி போகிறாங்களோ அந்த வழிக்கு ஒரு தடையாக தான் இருக்கும். அது காரணம் குருவோட பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல விரையாதிபதி சனி இருக்கிறதுனால செலவுகளும் நிவர்த்தி இல்லாதவர்களும் தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் வயசானவங்க கேர்ஃபுல்லாக இருக்க, தன் உடலை பார்த்துக்கிறது, வழி பண்ணுறது, இதெல்லாம் செய்யறது நல்லது. புது வழியோ புது இடத்துக்கோ இந்த குரு மாறுற வரைக்கும் எதுவும் செய்யாதீங்க. குரு மாறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இருந்தாலும் ராகு மாறிடணும். ராகு மாறின அப்புறம் பதினொன்று ராகு உட்கார்ந்த அப்புறமா ஒரு ஏற்கனவே ராகு மாறிட்டான் இருந்தாலும் திருக்கணித பிரகாரம் பதினெட்டாம் தேதி தான் மாறுறாரு. அப்படி மாற சொல்ல அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது இல்லாமல் ராகு மாறி சண்டால யோகத்தை கொடுத்துட்டான் குருதானுக்கு. பெரிய ஒரு சண்டால யோகம்னா அந்த மாதிரி ஒரு வழியை பண்ணோம். அதனால் பதினொன்றில் எங்களுக்கு இது வர சொல்ல வெளிநாடு பயணம், இடங்கள் வாங்குறது, புரிதானுக்கு சுபகாரியங்கள் நடக்கிறது வீட்டில், அதுக்கான வழிகள் ராகு செய்வான். அது இல்லாமல் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அழகான ஒரு இதுவாக இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய கேது வந்து நல்ல பலனையும் ஆன்மீகத்தையும் செயல்பாடையும் கொடுப்பான். அது இல்லாமல் பஞ்சமாதிபதி கேது வீட்டில் இவரு போய் உட்கார போகிறார் செவ்வாய். கேதுவும் செவ்வாயும் நிரந்தரமான ஒரு வழி இருக்காது, சஞ்சலங்களோட இருக்கும், மனசில் ஒரு திருப்தி இருக்காது, விரக்தி இருக்கும். இந்த விரக்தியை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து செய்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கொஞ்சம் பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. நிறைய பணங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஷேரில் கொஞ்சம் கவனமாக போடுங்க, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் வாங்குங்க. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. அப்படி இல்லைன்னா வேணான்னு மனசு பட்டால் இந்த ஒரு மாதத்துக்கு வேணான்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். முருகரை வழிபட்டாலும் நீங்கள் வந்து பெருமாளுக்கு போங்க இந்த தடவை. ஏன்னா மிதுனத்தில் போய் குரு உட்கார்றப்போ ஒரு பெரிய பலன் வந்து எதிர்பார்த்தது இருக்காது. இருந்தாலும் பெருமாள் கோயில் போய் வழி பண்ணுறது நல்லது. இவங்களுக்கு வந்து குருவோட பலன் எடுத்தா முதல் மூன்று மாதத்துக்கு ஒரு சரியான பலன் இருக்கார். நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டு வீட்டு சூழ்நிலைகள் ஏற்பட்டு வீட்டில் வந்து சில இடங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு சில விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு வேலையில் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறமா அதோட பலன்கள் ஏற்படும்ன்றதை சொல்கிறார். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. படுத்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. அவர் பெரிய பலனை கொடுக்கக்கூடியவராக இருப்பார்.
சூப்பர்.